எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனுஷனால தான். ஆனால் அவர் எதை பற்றியுமே நினச்சிக்க மாட்டேங்கிறாரு. நாம தான் கிடந்து தவியாக தவிச்சிட்டு புலம்பிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தா என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து. இவ வேற இப்போ கோச்சிட்டு போறா. அவன் பெரியவன் வந்து அவன் வேற என்ன கற்று கத்த போறானோ தெரியலையே.
ஏ சரஸ்வதி, எவ்வளவு நேரம் உன்னை கூப்பிடுறது? காதுல விழுகுதா இல்ல காதுல விழாத மாதிரி உட்காந்துருக்கியா?
ஆமாங்க, நீங்கள் கூப்பிட்டீங்க, நான் என்னன்னு தான் கேட்கல. இப்போ அதுக்கு என்ன? இல்லை அதுக்கு என்னன்னு கேட்டேன்.
என்ன கூப்பிட்டேன் என்னன்னு கேட்காம இருக்கேன்னு கேட்டதுக்கு இன்னும் சண்டைக்கு வந்து அடிச்சு தூக்கி போட்டுற மாதிரி வர்றா விறு விறு விறுன்னு. என்ன நினைச்சிட்டு பேசுற? இல்ல என்ன நினைச்சிட்டு பேசுறேன்னு கேட்டேன். சரஸ்வதி, நீ இப்ப வர வர ரொம்ப மோசம். எதுக்கு இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே வர்ற பிரச்சனை அவ்வளோத்துக்கு காரணம் நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான். நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
இங்க வர்ற பிரச்சனை காரணம் நான் ஒரு ஆளா? என்ன உன் மாவளால நான் தான் பிரச்சனைங்கிறியா? உன் மாவளுக்கு, உன் மாவனுக்கு, சின்ன மாவனுக்கு நான் தான் பிரச்சனைங்கிறியா? எல்லாத்துக்கும் நான் தான் பிரச்சனைங்கிற, அப்படிதானே? சரி விடு, இருக்கட்டும், நானே பிரச்சனையா இருந்துட்டு போறேன். என்னங்கிறப்போ?
இப்படி சொல்கிறனே, ஏன் சொல்கிறா, எதுக்கு சொல்கிறா, அதை யோசிப்போம். சரி விடு சரஸ்வதி, தப்பு தான் இல்லைங்கள, என்ன செய்கிறது, நடந்தது நடந்துருச்சு, இனி என்ன பண்ண முடியும், சரி பார்த்துக்கலாம், வந்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், விடு, அழுகாத, ஏன் கோவப்படுற, ஏன் சண்டை இதில் ஏதாவது ஒரு வார்த்தை உங்களுக்கு வாயில் வருதா? ஆமாம், என்னால் தாங்கிறீங்க. ஆ, என்னால் தாங்கிறீங்க. சரி, அவங்க ரெண்டு பேர்த்த விடு. இப்போ பெரிய மையனால ஒரு பிரச்சனை, அது தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரிஞ்சாலும் அதை நீங்கள் பெருசாக கண்டுக்க போகிறது இல்லையே. ஏன்னா எனக்கு தானே தெரியும் என்ன ஏதுன்னு. நீங்களா கண்டுக்க போகிறீங்க? ஆ?
ஏய் வாய முடுறியா? என்ன ஓவரா பேசிட்டு போற? என்ன ஓவரா பேசிட்டு போறேன்னு கேட்டேன். பெரிய மையனால பிரச்சனையா? நான் என்ன பண்ணேன் பெரிய பெரிய மைனா? அவனுக்கு எனக்கு என்ன? இங்க பாரு சரஸ்வதி, அவனை தேவையில்லாம இழுக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அவனை நான் தேவையில்லாமல் விழுக்கலை. ஆனால் நீங்கள் பண்ணுறது எதுவுமே சரியில்லை சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, அவனை ஊருக்கு போயிருக்கானே, போய் 10 நாளாச்சே. அவனை ஒரு நாளைக்காவது ஃபோன் பண்ணி என்னடா தம்பி சாப்பிட்டியாடா, என்ன பண்ணுற, நல்லா இருக்கியா, வேலை எப்படிடா போகுது, என்னதான் இருந்தாலும் அவன் வெளியூரில் தானே இருக்கேன், ஒரு வார்த்தை அவன்கிட்ட என்னன்னு கேட்டீங்களா?
ஓ, இதுதான் பிரச்சனையா உனக்கு? இதுக்கு என்ன உன சொல்ற? அவன் 10 நாள் கழிச்சு வந்துருவேப்பான்னு சொல்லிட்டு போனேன். 10 நாள் கழிச்சு வரதானே போறேன்.
10 நாள் கழிச்சு வரதான் போறேனா? அப்போ 2 வருஷம் கழிச்சு வந்துட்டு போறேன்ப்பா, வந்துடுறேன்ப்பானா, அப்போ 2 வருஷம் கழிச்சு வரதான் போறேன்னு பேச மாட்டீங்களா அவன்கிட்ட?
சரி, இப்ப என்னங்கிற பேசணும், அவ்வளவுதானே?
சரி அதை விடுங்க. இன்னொன்று,
உனக்கு என்ன நிக்க வச்சுட்டு அது இதுன்னு ஏதாவது இன்னொன்னு என்ன இன்னொன்னு?
அந்த பிள்ளைக்கு காய்ச்சல் கொதிக்குதான். நேற்று ஆஸ்பத்திரி தூக்கிட்டு வந்து போயிட்டு வந்தான்னு உங்களுக்கு தெரியும். ஒரு வார்த்தை அவள்கிட்ட கேட்டீங்களா? என்னம்மா ஷீலா பிள்ளை எப்படி இருக்கு, பிள்ளைய தூக்கிட்டு வா, காய்ச்சல் அடிக்குதா, வெளியிலே காணோம் அப்படின்னு ஏதாவது கேட்டிங்களா பார்த்தீங்களா? அவள் வந்துட்டு ஓன்னு ஒரே அழுக, ஒரே சண்டை. யாராவது கேட்குறீங்களா பார்க்குறீங்களா? உங்கள் சின்ன பையனையும் உங்கள் பொண்ணையும் நினச்சி தான் யாராவது வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களே தவிர என் பொண்ணையோ என் புருஷனையோ யாரும் நினச்சி பார்க்கவே இல்லை, யாரும் வருத்தப்படவும் இல்லை. அப்படி என்ன பண்ணோம் நாங்கள் அப்படின்னு ரொம்ப சண்டை போடுறா அவ.
அதுக்கு நான் என்ன பண்றது சரஸ்வதி? பிள்ளைக்கு காய்ச்சல் இதெல்லாம் வர்றது சகஜம்தான். இதுக்காக நான் என்ன பண்றது?
இப்போ வந்து ஆக மொத்தத்தில் நான் வந்து இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அவ்வளோதானே? எங்காவது போய் தொலைஞ்சிட்றேன்.
எங்காவது போய் தொலைறீங்களா? போய் தொலைங்க முதல்ல, அதை முதல்ல செய்யுங்க சாமி, நல்லா இருப்பிய. அப்பா, இந்த வீடு அது கவலை இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். வீடும் சரி, வீட்டில் உள்ள என் பிள்ளைகளும் சரி. உங்களால் ஒவ்வொருத்தவங்களுக்கு பிரச்சனை மட்டும்தான் தவிர நிம்மதியே கிடையாது. எனக்கு உங்களை கட்டுன நாள் முதல்ல இருந்து பிரச்சனை மட்டும்தான், பிரச்சனை மட்டும்தான் என் வாழ்க்கையில் ஓடிட்டு இருக்கே தவிர சந்தோஷங்கிறது துளி கூட கிடையாது.
சரஸ்வதி, வேணும்னு பேசுறியா இல்லை என்ன இப்படி பேசுற? தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா நீ?
ஏங்க, தெரிஞ்சு பேசுகிறவனும் தெரியாமல் பேசுகிறனும் என் மனசுலேருந்து பேசுகிறேன், அதுதான் உண்மை.
பேசு பேசு. நான் இருக்கிறது உங்களுக்கு இப்போ பிடிக்கல, அவ்வளோதானே? நான் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அவ்வளோதானே? சரி சரஸ்வதி, நான் எங்காவது போயிடுறேன், கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன். நீங்க இனி நிம்மதியா இருக்கீங்களா?
அதை முதல்ல செய்யுங்க சாமி, அதை முதல்ல செய்யுங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சா திட்டு, தூங்க போனால் திட்டு, சும்மா உட்காந்துருந்தா திட்டு, ஏதாவது பண்ணலன்னா திட்டு, அதை எடுத்தா திட்டு, இதை எடுத்தா திட்டு, அதை தொட்டா திட்டு. என்னங்க அது? என்ன இது? காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஆயிரத்தெட்டு திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கணும் உங்ககிட்ட. நீங்கள் வாட்டுக்கு திட்டிக்கிட்டே இருப்பீங்க. திட்டலன்னா தான் உங்களுக்கு தூக்கம் வராதே. ஆ,
நீ நிறுத்து நிறுத்து. எதுக்கு தேவையில்லாம கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்க? வீடு. இனி நீ நான் உன்னை திட்டவும் மாட்டேன், நீ திட்டு வாங்கவும் மாட்ட, நான் இங்கே இருக்கவும் இல்லை. சரியா? நிம்மதியா இரு சரஸ்வதி, நிம்மதியா இரு. நான் இருக்கதானே உனக்கு பிரச்சனைங்கிற? பரவாயில்ல சரஸ்வதி, பரவாயில்ல. இனி என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, சரியா? உனக்கு மட்டும் இல்லை, உன் பிள்ளைகளுக்கும் சரி, எல்லாருக்கும் சரி. என்னால் எந்த பிரச்சனையும் இனி வராது, வரவும் வராது. நிம்மதியாக இருங்க. வரேன்.
போறாரு. கோவம் வந்தோன்னே அப்படியே கிளம்பிடுறது. எங்கே போக போகிறாரு? போயிட்டு வந்து தானே ஆகணும். இங்கே எவ்வளோ நேரத்துக்கு அங்கங்கே சுற்றிட்டு இருப்பாரு? எப்படியா இருந்தாலும் சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டுட்டு வந்து தான் ஆகணும். வரட்டும் வரட்டும். சத்யா, நீ மட்டும் வந்திருக்க, பிள்ளைங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வரலையா? இல்லைம்மா, ஹாஸ்பிட்டல் வந்தோம், அப்புறம் சாப்பிட்டுட்டு வர சொன்னாங்க, திருப்பி செக்கப் இருக்குது அப்படின்னு. அதான் சரின்னு சொல்லிட்டு வீட்டில் இங்கே வந்து இருந்துட்டு அப்புறம் போகலாமேன்னு வந்தேன். அம்மா, சோனி பையன் எப்போ வந்தான்? சோனி எப்போ வந்தா? சொல்லவே இல்லை பத்தியா அவ வரேன் வான்னு. இல்லைன்னா ஊருக்கு வரப்போலாம் வா சத்யா, நான் ஊருக்கு வரேன் அப்படின்னு கூப்பிடுவா. என்னம்மா அந்த வாட்டி சொல்லவே இல்லை அவள் வரேன் போகிறேன்னு. அது ஒரு பெரிய கதடி. அவள் வேலைக்கு போகிறாளாம், அதனால் பிள்ளைய கொண்டு வந்து என்னை பார்த்துக்க சொல்லிட்டு கோச்சிங் கிளாஸ் போயிருக்கிறாள். ஆமாம், கவர்மெண்ட் பரீட்சைக்கு இது பரீட்சை எழுதணுமா கவர்மெண்ட்டு வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
நீ பார்த்துக்கணுமா? ஆமாம், அவங்க மாமியார் தான் இருக்காங்க, அவங்க நல்லா பார்த்துப்பாங்களேம்மா, அவ்வளோதான் நல்லா வச்சுப்பாங்களே, பேசுவாங்களே, அப்புறம் எதுக்கு உங்ககிட்ட கொண்டு வந்து விட்டாங்க? அவங்க நல்லா தான் பேசுவாங்களாம். அந்த அந்த கிழவன் தான் முடியாதுன்ட்டாராம். அவர் பொண்டாட்டி பார்த்துக்கிட்டு அவர் வலிக்கும் போல அவருக்கு, அதனால முடியவே முடியாதுன்ட்டாராண்டி. பாவமாக போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, அருண் தம்பி இங்கே கூட்டிகிட்டு வந்துச்சு. அவள் வேலைக்கு போகிறோன்னு நினைக்கிறாக்கா, என்ன செய்கிறது, போட்டோம். ஆமாம், இப்போ வீட்டில் இருந்து என்ன பண்ணுறது படிச்சுட்டு, நீங்கள் பார்த்துக்கோங்க, அவள் கிளாஸ் போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அப்பவும் சண்டை தான் போட்டேன். உன் மாமனார் பேச்சை கேளு, மாமியார் பேச்சை கேளுன்னு. அவங்க வேணான்னா வீட்டில் இருன்னு. ஆஹா, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், உன்னால் பார்த்துக்க முடியாட்டி போன்ட்டா. உங்கள் அப்பாவுக்கு எனக்கு சண்டை வந்து அவர் என்னை அடிச்சு கூட போட்டாருடி. இதனால் எனக்கு என்ன, பிள்ளைய பார்த்துக்க முடியாது, என் பேரன் தானே, நான் பார்த்துக்கிறேன் கொடு அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். காலையிலே போயிட்டா, அவங்க அப்பாவோட தான் போயிட்டா. அப்பாவோடவா? ஆமாடி, அவனை கொண்டு அவங்க அப்பா கடை போகிற வழி தானா, அதனால் அவனை கொண்டு விடுறேன் அப்படின்னாரு. அந்த இடத்துல கிளம்பி போனான். ஓ அப்படியா? ம், உன் சின்ன பொண்ணுக்கு மட்டும் பார்த்துக்கிற, என் பிள்ளையில என்னைக்காவது பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கியா? சும்மாவாவது விட்டுட்டு போனா கூட, ஏ ரெண்டு பிள்ளைகளும் அடிச்சுக்கங்கடி, என்ன சத்யா நீ பாட்டுக்கு விட்டுட்டு போற, அதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோங்க, அதுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க, ஏன் விட்டுட்டு போற, எதுக்கு விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு இருப்ப. இப்போ பேரனை மட்டும் தூக்கி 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 வச்சிட்டு இருக்க. ம், நீயும் சரியான ஆளுதாம்மா. என்னடி இது, நீ வேலைக்கு போறேன்னு சொன்னியா? சொல்லு, நீ வேலைக்கு போறேன்னு சொன்னியா? சொல்லவே இல்லை. ஏம்மா நான் வேலைக்கு போகிறேம்மா, என் பிள்ளையில பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னீன்னா கூட நான் பார்த்துக்குவேன். ஓ மாமியார் உன்னை தங்க தங்கமாக தாங்கும், இடைஞ்சலுக்கு யாருமே கிடையாது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே பார்த்துக்கிறாங்க. நான் நீ என்னமோ என்கிட்ட கொண்டாந்து விட்டு நான் என்னமோ பார்த்துக்கலாம் முடியாது உன் பிள்ளைய தூக்கிட்டு போன்னு சொன்ன மாதிரி இப்படி பேசுகிற லூஸ் மாதிரி. போடி எங்கிட்டு, நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன்னு தான் சொல்கிறேன், பார்த்துக்க முடியாது நான் சொல்கிறேன். ஓம்மா உடனே அவன் சின்ன பிள்ளைய, சின்ன மகோட்டு பிள்ளைய மட்டும் பார்த்துக்கிற, என் பிள்ளைய பார்த்துக்கிறியான்னு கேட்குறியாக்கும். சரி சரி வீடு சலிச்சுக்காத போ, பருப்பு குழம்பு வச்சு வச்சுருக்கேன், அப்பளம் தனியாக பொரிச்சு வச்சுருக்கேன், சாப்பிடு ஓடு. வேணாம் வேணாம் பசிக்கலை. மழுக்காதடி, போய் சாப்பிடுனா சாப்பிடு, வேணாம் பசிக்கலைன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்ப. பசிக்கலைன்னா வீடு. ஏய் அப்புறம் சாப்பிட்டுட்டியா நீனு? நாங்கள் வர வழியில் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தான் அர்ஜுன் மாமா கூட்டிகிட்டு வந்தார். சாப்பிட்டேன்னு அப்படி சொல்லு. அது என்ன, வேண்டாம் வேண்டாம் பசிக்கலை, ஏண்டி இப்படி? சரி சரி நான் சத்த நேரம் தூங்கணும், போய் தூங்கு, யார் வேணான்னா. டேய் குட்டி பையா வரியா பெரியம்மா கிட்ட? வரமாட்டானாண்டி. ஏண்டா உன் பெரியம்மாக்காரி கூப்பிடுறான் ஆசையா போகுங்கிற, பத்தியா ஊன்லாம் சொல்ல பழகிருச்சுடி இது. என்னதான் இருந்தாலும் என் பிள்ளையே பொம்பளை பிள்ளைய ரெண்டும், உன் சின்ன மகோட்டு பிள்ளை ஆம்பளை பிள்ளை, உனக்கு அதுகளை விட இவன் மேலே தானே பாசம் இருக்கும். ஏன்டி இப்படி பேசுகிற? நான் அப்படி நினச்சேனா? இன்னைக்கு அதை நினச்சிருக்கனா?
கிறுக்கு மாதிரி பேசுற. ஆளை பாரு ஆளை. அது என்ன சின்ன மக பெரிய மக சின்ன மக பெரிய மகன்ட்டே இருக்கா? முன்னாடிலாம் இந்த மாதிரி நீ ஒரு நாளும் பேசினதில்ல. இப்போ என்ன ஆச்சு உனக்கு? எனக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சி போச்சா? என்னைக்குடி நான் அப்படிலாம் வேற்று மாதிரியே நினச்சிருக்கேன்? ஆ, அது நான் அதுக்கு பொம்பளை பிள்ளைன்னா என் பேத்திக்கு இல்லையா? அதில் நான் கொஞ்சினதே இல்லையா? இல்லை நான் பார்த்துக்கிட்டே இல்லையா? இது பேரங்கவும் நான் தலையில் தூக்கி வச்சுட்டு கொஞ்சிறேனா? ஏய், இந்த மாதிரிலாம் பேசாத சத்யா. உன் புத்தி மட்டும் மாறவே மாறாத சத்யா. இதே மாதிரி தான் யோசிப்ப. நம்ம தங்கச்சி தானே, நம்ம தங்கச்சி பிள்ளைன்னு யோசிக்கிறியா என்ன? சரி சரி வீடு, சத்தம் எதுக்கு போடுற? அதானே உண்மை. இந்த கூப்பிட்றேன் வருதா பாரு. ஆஹாவா. ஏய் வரமாட்டியாடா என்கிட்ட? கூப்பிட்றேன் தானே, என் வந்தா என்ன குறைஞ்சி போயிடுவியா? உங்கள் அம்மாச்சிக்கு நான் இப்போ என்ன சொன்னேன்னு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. இப்போ என்னம்மா சொன்னேன் நான்? கோவம் அப்படி வருது சொல்லுன்னு. ஆமாம் பின்ன என்ன, என்னமோ சின்ன மக பெரிய மக சின்ன மக பெரிய மகன் வந்ததுலேருந்து பேசிக்கிட்டு இருக்க. அவட்டு பிள்ளைய நான் பார்த்துக்கிறது உனக்கு கடுப்பாகவே இருக்கும் போல. என் பிள்ளைய நீ பார்த்துக்கிறியாங்கிற, அவங்க பிள்ளைய மட்டும் பார்த்துக்கிற, அதை மட்டும் கொஞ்சிற. நான் உன் பிள்ளைய பார்த்துக்கவே இல்லை, உன் பிள்ளைய கொஞ்சவே மாட்டேன். ஏண்டி இப்படி பண்ணிகிட்டு இருக்க? அதை தான் சொல்கிறேன், வேற என்ன? சரி சரி வீடு, நீ இவனை மட்டும் தூக்கி தூக்கி வச்சுக்க, இவனை மட்டும் கொஞ்சிக்கோ. என் பிள்ளையில தூக்கவும் வேணாம் கொஞ்சவும் வேணாம், சரியா? நேடா நான் போய் தூங்க போகிறேன். போ போ, நீ வாட்டுக்கு பொசுக்குன்னு தூங்கிறாத, ஆஸ்பத்திரிக்கு அடுத்து போகணும்ல. ஆமாம் வர சொல்லியிருக்காங்க மத்தியானத்துக்கு மேலே. சரி சாப்பிட்டுட்டு அப்புறம் போகலாம். வேணாம் வேணாம். ஏன் நீ இப்படி பேசுகிற? நான் என்னடி அப்படி உன்னை பண்ணேன்? சுருக்கு சுருக்குன்னு மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுட்டு பேசுகிற. நல்லா தான் பேசுகிறேனா? அப்படி ஒன்றும் நான் எதுவும் பேசலையே. உன் பேச்சிலே தான் நல்லா தெரியுது. என்ன அப்படி ஒன்றும் பேசலை இப்படி ஒன்றும் பேசலை, இந்த நல்லா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்க. அப்புறம் என்ன இப்படி பேசல அப்படி பேசலங்கிற? உனக்கு தான் அப்படிலாம் தோணும் போல. நான் ஒன்றும் இல்லை, உன் பேரனை வச்சு நல்லா கொஞ்சிட்டு இரு, நான் போகிறேன். இப்படி பேசுகிறா, லூஸ் மாதிரி நடந்துக்கிறா. அட கடவுளே, பிள்ளைய ஆசையாக வாங்கி கொஞ்சிறாளா பாரு. இத்தனை கேள்வி கேட்டுட்டு அப்புறம் வரியாடா அப்படின்னா அவன் எப்படி வருவேன்? வந்தோடனே செல்லம் தங்கம் பட்டு குட்டி ஏதாவது ஒன்று சொல்லணும், கொஞ்சணும், பேசணும், அதெல்லாம் இல்லை. வரியாடா அப்படியா? அவன் வரலன்னு தான் சொல்லுவான். நீ இப்படி பிசாசு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பேசினா இவகிட்ட யார் போகிறேன்பா? உடனே உன் பேரனை வச்சுக்க, என் பிள்ளைய பொம்பளை பிள்ளைய, அதனால நீ கண்டுக்க மாட்டேங்கிற, அதனால என் பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிற, இவன் ஆம்பளை பையங்கவும் தூக்கி தூக்கி வச்சிருக்க, அப்படி இப்படின்னு பேசுகிறான். அறிவு கெட்டவ அறிவு கெட்டவ. இவன் மட்டும் என்னைக்கும் மாறவே மாட்டா போலம்மா, மாற்றவும் முடியாது போல. என்னத்தையாவது இப்படி தான் பேசிக்கிட்டே கிடக்கும் போல. சீ.